கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் இந்த 1ஆம் தேதி காலையில் தெய்வ பிள்ளைகளே உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த 8 மாதங்களாக தேவன் நம்மை பாதுகாத்தார், பராமரித்தார், ஆசீர்வதித்தார், நன்மை செய்தார். இந்த மாதத்திலும் 9வது மாதம் எப்படி இருக்குமோ அல்லது கர்த்தர் நம்ம எப்படி நடத்துவாரோ என்று நீங்க யோசித்தீர்களானால், ஏசாயா 60வது அதிகாரம் 5வது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அற்புதமான ஒரு பகுதியை சொல்லுவார். வாசிங்க, யாராவது வாசிங்க. ஏசாயா 60வது அதிகாரம் 5வது வசனம்.
அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய்.
அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
உன் இருதயம் அதிசயப்பட்டு கடற்கரை
கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும்.
உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் சேனை உன்னிடத்திற்கு வரும்.
ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். இது ரொம்ப அற்புதமான பகுதி. நான் இந்த நாளில் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, ஒரு வாக்கு, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். சில மனிதர்கள், உறவுகள், நண்பர்களை பார்க்கும்போது நம்முடைய இருதயம் எப்படி அதிசயப்பட்டு பூரிக்குமோ அதே போல இந்த மாதம் உண்மையாகவே உங்களுக்கு பூரிப்படைகிற மாதமாக இருக்கும் என்று ஆண்டவருடைய நாமத்துல உங்களை வாழ்த்துகிறேன். ஏன் அப்படின்னா, பல ஏரியாக்கள்ல பார்த்தீங்கன்னாலும் திடீர்னு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு உறவை பார்ப்போம், அல்லது நம்ம வீட்டில் திடீர்னு எதிர்பார்த்திராத ஒரு நன்மை நடக்கும்போது இந்த அதிசயம் எப்படி நடந்தது என்று சொல்லுகிற மாதமாக கட்டாயம் இருக்கும். அதனால்தான் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்களை விட்டு போன உறவுகள் இந்த வசனத்தில் அழகா சொல்லுகிறார், கடற்கரை மணலான திரள் கூட்டம் போல வரும். நான் சொல்ல, எங்க ஆலயத்துல கட்டாயமாக போதகர்களுக்கும் இது சொல்லப்படுகிற செய்தி அதுதான். உங்களுடைய ஆலயத்துல திரள் கூட்டமான ஜனங்களை கர்த்தர் கொண்டு வருவார். ஆனா 4வது வசனத்துல சொல்ற பாருங்க, 4வது வசனத்தை வாசிப்போம்.
சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார்.
சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார்,
அவர்கள் எல்லாரும் ஏகமாய்
ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருவார்.
உன்னிடத்திற்கு வருகிறார்கள்.
சுற்றிலும் நம்ம ஏறெடுக்கிறது மொத்தத்துல தேவனை நோக்கி கண்களை ஏறெடுத்து பார்த்தா நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாய் சபையில் சேர்க்கப்படுவார்கள். உங்கள் உறவுகள் கூட்டம் கூட்டமாக நன்மையான காரியங்களை பார்க்க வருவார்கள், வாழ்த்த வருவார்கள்.
அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 30வது வசனத்தை 31வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு அதிசயப்பட்டு பூரித்து போகிற ஒரு சம்பவம் நடக்கிறது. வாசிக்க கேட்போம். வாசிங்க யாராவது,
40 வருஷம் சென்ற பின்பு, 40 வருஷம்
திருப்பி வாசிங்க. 40 வருடம் சென்ற பின்பு
சீனாய் மலையின் வனாந்தரத்திலே
சீனாய் மலையின் வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்னி ஜுவாலையிலே
முட்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவருக்கு தரிசனமானார்.
அவனுக்கு தரிசனமானார். மோசே அந்த
மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு
அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில்,
அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில்,
நான் ஆபிரகாமின் தேவனும்
நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய
ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகி பிதாக்களுடைய தேவனாய்
பிதாக்களுடைய தேவனாகிய.
இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம்
சரி, இதே சம்பவத்தை யாத்திராகமம் 3வது அதிகாரம் 3வது வசனத்துல பார்த்தீங்கன்னா அற்புத காட்சியை கண்டான். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல கட்டாயம் அற்புதம் உண்டாகும், அதிசயமும் உண்டாகும். அதிசயப்பட்டு பூரிக்கிறதா இருக்கும். ஏன்னா 40 வருடம் வனாந்தர வாழ்வு, தேவன் அவரை சந்திக்கிற விதம் உண்மையாகவே அப்படி யோசித்து பாருங்க. 40 வருடம் உங்களை தேடி வராத உறவு உங்களை தேடி வந்தால், வந்து உங்களோடு கலந்துரையாடும் போது எப்படி இருக்கும்? 40 வருஷம், பல வருடங்களாக, ஒருவேளை 5 வருடம் இருக்கலாம், 3 வருடம் இருக்கலாம், 4 வருடம் இருக்கலாம், உங்களுடைய சம்பளம் தடைப்பட்டு போச்சு. இப்ப அரியரோடு சேர்ந்து வருதுன்னா அது அதிசயப்பட்டு பூரிக்கிறதா, அந்த அற்புதமா இருக்கும் அல்லவா? இதே போல பல நன்மைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக வந்து சேரும். ஏன்னா எசேக்கியாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் 15 வருடத்தை கூட்டி கொடுக்கும் போது அந்த அற்புதத்தை அடையாளத்தோடு செய்தார். அடையாளம் என்ன? அந்த கடிகாரம் 10 பாகை பின்னிட்டு போக செய்தாரே. ஒரு எசேக்கியாவின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் அப்படி அற்புதத்தை அடையாளத்தோடு செய்தால் உங்களுக்கு செய்வார். பலவீனப்பட்டு இருக்கிற உங்களுக்கு செய்வார், பலப்படுத்துவார், அற்புதம் உண்டாகும். உங்களுடைய வியாதிகளிலிருந்து அற்புதப்படும் உண்டாகும். அது அதிசயப்பட்டு பூரிக்கிறதா இருக்கும், மாற்றம் இல்லை. ஏன்னா இங்க இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரல் தேவ சமூகத்துல எட்டிட்டு. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரல் தேவ சமூகத்துல, யாராவது உங்களை கஷ்டப்படுத்தி காரணம் இல்லாமல் அடிமைப்படுத்தி உங்க ப்ராப்பர்ட்டியில ஏறி உட்கார்ந்துகிட்டு பல பிரச்சனைகள் கொடுத்தா கர்த்தர் அந்த எகிப்தியனுடைய தண்டனைக்கு காரணமான எபிரேயருடைய கூக்குரல் நீங்க போடுகிற கொலவிழின்னு சொல்லுவேன். கர்த்தரை நோக்கி, இயேசுவே எனக்கு இரக்கம் செய்ய மாட்டீங்களா, எனக்கு நியாயம் செய்ய மாட்டீங்களா கேட்பீங்களா? நான் சொல்றேன், கர்த்தர் அதிசயம் செய்ய வந்திருக்கிறார். பார்க்கிற ஜனங்களுக்கு அது அற்புதம். ஆனா அந்த அதிசயம், தண்ணீர் ரத்தமாய் மாறியது, கோல் சர்ப்பமாய் மாறியது, மீண்டும் கோலாக மாறியது, கல்மலை, இந்த செங்கடல்ல பாருங்க நடந்த சம்பவங்கள். இது அதிசயத்திலையும் அதிசயம். சத்துருவை அதம் பண்ணுகிறார். அதனால்தான் யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களோடு ஆண்டவர் செய்கிற ஒரு உடன்படிக்கை. நானும் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் இந்த மாதத்துல அநேக உடன்படிக்கை கையெழுத்துகள் நீங்க அக்ரிமெண்ட் போடுவீங்க. உங்களோடு சம்பந்தம் பண்ண வருவாங்க, உங்களோடு ஒப்பந்தம் பண்ண வருவாங்க. அந்த வசனத்தை வாசிப்போம். ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். சீனாய் மலையில் மோசே ஆண்டவரிடத்திலிருந்து இறங்கி வரும்போது ஒரு அழகான வசனத்தை கேட்போம். யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்,
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறேன். நான் தான் சொன்னார்ல, ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு என்னோடு ஒரு உடன்படிக்கையை பண்ண கர்த்தர் சித்தமாக இருக்கிறார்.
பூமி எங்கும்
இந்த பூமி எங்கு, இந்த உலகம் எங்கும்,
எந்த ஜாதிகளிடத்தில்
எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை
செய்யப்படாத அதிசயங்கள் உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும்
இந்த எபிரேய ஜனங்களுக்கு எல்லாருக்கும் முன்பாக நான் செய்வேன்.
உன்னோட
உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கை காண்பார்கள்.
எல்லாரும் கர்த்தரை காண்பார்கள். உன்னோட
உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்.
நான் செய்யும் காரியம்.
உங்களுக்காக இந்த வசனத்தை கேட்கிற இந்த 1ஆம் தேதி காலையில, செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி காலையில தேவ சமூகத்தை தேடி வந்திருக்கிற அன்பான பிள்ளையே, உன்னோடு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உனக்காக கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். பயங்கரமா இருக்கும் சொன்னதை செய்கிற கர்த்தர். அதனால்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதை செய்தார். உங்களோடு தான் இந்த மாதத்துல சொல்றார், உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவனை அதம் பண்ணுகிறது மட்டுமல்ல, செங்கடல்ல அழித்தது போல அழிப்பேன். நான் அவனும் சும்மா இருக்க மாட்டேன். வீணா தொல்லை கொடுக்கிறவங்களை நான் அதம் பண்ணுவேன்.
இந்த மாதம் அப்படி இருக்குங்க. ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் சபையில சேர்க்கப்படுவார்கள். இது எவ்வளவு அழகான வார்த்தை. அதிசயங்களை, ஒண்ணு இல்ல, பல அதிசயங்கள், பல காரியங்கள் நடக்கும். நீங்க நினையாத காரியத்தை கர்த்தர் செய்வார். எதிர்பார்த்திராத காரியத்தை கர்த்தர் செய்வார். மாற்றம் இல்லை. என்ன ஒரு வசனத்தை வாசிப்போம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம் 10, 11 பாருங்க. இதுல ரெண்டுலேயுமே அதிசயத்தை சொல்லுகிறார் பாருங்க. ரொம்ப அற்புதமா.
ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி, இதோ அன்று என்னிடத்தில் வந்தவர்
ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி, இதோ அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள்.
எனக்கு தரிசனமான தன் புருஷனுக்கு அறிவித்தார். அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவி பின்னாலே போய்
அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்திற்கு வந்து,
அவரிடத்திற்கு வந்து, இந்த ஸ்திரீயோட பேசினவர் நீதானா என்று
இதுல 18ல இருந்து வாசிப்போம். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனை என் நாமம் என்ன
என் நாம என்ன என்று கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார்.
கேட்க வேண்டியது என்றார்.
இப்ப பாருங்க, மனோவாக்க மனைவிக்கு தரிசனமான கர்த்தர், மனோவாட்டை தரிசனமாயிருக்கலாம். மனோவா மனைவி போய் புருஷன் சொல்றார். அவர் கேட்கறது என்ன? அந்த தூதனானவர் மீண்டும் ஒரு முறை எனக்கு காட்சி, நமக்கு காட்சி கொடுத்தா அந்த பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு கேட்கலாமே. அதாவது மீண்டும் ஒரு முறை பார்க்கிறதற்கு அவர் கையாண்ட வார்த்தை, அந்த பிள்ளை எப்படி வளர்க்கலாம். நான் சொல்றேன், தேவ சமூகத்துல நம்ம கேட்கும் போது நாம் உச்சரிக்க வேண்டிய வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தை சமூகத்துல கேட்பதுக்கும் போது எவ்வளவு அழகா அப்படி ஸ்லேடையா எனக்கு அந்த தூதனை பார்க்க வேண்டும், அந்த வார்த்தையை கேட்க வேண்டும். அவர் அழகாக கையாண்ட விதம் நான் சொல்றேன், நீங்களும் அப்படி கையாண்டு பாருங்க. இந்த 9வது மாசத்துல அதிசயத்தை பார்ப்பீங்க. இப்ப பாருங்க, மனோவா வாரது வரை அதே இடத்துல இருக்கிறார். ஒரு மனோவாவுக்காக அந்த இடத்துல மணிக்கூர் கணக்கில் காத்திருந்தால், உங்களுக்காக எனக்காக 8 மாதமாய் தேவ சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளையே, இந்த 9வது மாசத்துல நீ 9 விதமான அதிசயத்தை பார்க்க கர்த்தர் உனக்கு கிருபை கொடுப்பார். விசுவாசிங்க, நம்புங்க. கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டீங்க. தேவன் சொன்னதை செய்கிற கர்த்தர் நிச்சயமா அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில, உங்க இல்லத்துல இந்த மாதத்துல உண்டாகும். நினையாத ப்ரமோஷன்ஸ் இருக்கும், கட்டாயம் விசுவாசிங்க. தடைப்பட்டது எல்லாம் மாறும். சில பிள்ளைகள் இன்றைய முடிச்சு காலங்க அழைக்காம இருப்பாங்க, இதெல்லாம் மாறும். அடுத்த வசனத்துல பாருங்க, மனோவா போய் வெள்ளாட்டு குட்டியை கொண்டு வந்து அதை பலி செலுத்துறது வரை அவர் இருக்கிறார். அதுல போகும்போது அவர் பார்க்க, அந்த வசனத்துல பாருங்க எவ்வளவு அழகா, அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில், 19வது வசனத்துல கடைசி பகுதியை வாசிங்க.
அப்பொழுது அவன் மனைவியும் பார்த்து கொண்டு
அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கி.
அதிசயம் விளங்கின.
நான் சொல்றேன், நீங்க பார்க்கும்போது அதிசயம் விளங்கும். இந்த 9வது மாசத்துல நீங்களும் உங்க குடும்பமும் பார்க்க அதிசயம் செய்கிற கர்த்தர். அது எப்படி இருக்கும்னு தெரியாது. நீங்க ஒரு கொஞ்ச நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிற நன்மைகள் உங்களை தேடி வரும். ஏசாயா 29:14 எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதி. அந்த ஏசாயா 29:14 பார்த்தீங்கன்னா இதுல 3 காரியத்தை சொல்லியிருப்பார். அந்த 3 காரியமும் உங்க வாழ்க்கையில நடக்கும். பாருங்க, வாசிப்போம்.
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமும்
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக
பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன்.
இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை எந்த ஜனங்களுக்குள்ள? இந்த 9வது மாதத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்கிற கர்த்தர். எவ்வளவு ஒரு அதிசயத்தை எவ்வளவு பாருங்க. நான் ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக. ஒன்னு அற்புதம், ரெண்டு ஆச்சரியம். உங்களுக்கு அற்புதமா இருக்கும், பார்க்கவே அவ்வளவு வேல்யூபிளா இருக்கும். ரெண்டு அது ஆச்சரியமா இருக்கும். மூணு அதிசயமா இருக்கும். விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் செய்ய போகிறது நினைச்சு பார்த்துருக்க முடியாது. எனக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணி இருக்கலாம், எதை வேணாலும் அப்ளை பண்ணியிருக்கலாம். காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு வந்து நிற்கிறார். மாற்றம் இல்லை, சொன்னதை செய்கிற கர்த்தர். அதனால்தான் பாருங்க, இந்த 2 ராஜாக்களை 8 பாருங்க, தீர்க்கதரிசியின் மனைவி கடன் பட்ட போது அந்த சூனேமியாள் பஞ்சத்தின் நிமித்தமாக பெலிஸ்தியருடைய நாட்டுக்கு போயிட்டு 7 வருடம் கழித்து வாரா. 2 ராஜாக்கள் 8:4 பாருங்க. அதுல அழகா அந்த ராஜா கேட்கிறான், எலிசா செய்த அதிசயம் என்ன? வாசிமா, வாசிங்க.
அந்த நேரத்திலே ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாய் இருந்த கேயாசியுடனே பேசி,
ஆ ஆ ஆ அந்த தேவனுடைய மனுஷனாய் கேயாசியுடைய பேசி
எலியா செய்த அதிசயங்கள் எல்லாம்
எலியா செய்த எலிசா செய்த அதிசயங்களை எல்லாம் நீ எனக்கு விவரமாய் சொல்லு.
நீ எனக்கு விவரமாய்
அவ போய் கேட்கிறா, ஐயா 7 வருடம் தீர்க்கதரிசி சொன்னதுனால்தான் நான் பஞ்சம் பெலிஸ்தருடைய நாட்டுக்கு போனேன். என் சொத்து இது, என் சொத்து இது, இதெல்லாம் இருக்கு, இப்ப அதை மீட்டு தாங்க. பாருங்க, 7 வருடம் உள்ள வருமானத்தோடு சொத்து சுகத்தை எல்லாம் எதெல்லாம் அவள் இழந்தாலோ அத்தனையும் மீட்டு கொடுத்தார். நான் உங்களுக்கு அப்படிதான் சொல்றேன், நம்புங்க. இந்த மாதத்துல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம், அதாவது அரியரோடு இன்ட்ரெஸ்டோடு கர்த்தர் உங்க கையில தருவார். இது எல்லாருக்கும், வேலையில இருக்கிறவங்களுக்கும், வரும் பிசினஸ்ல தொழில இருக்கிறவங்க, சில இடத்துல புதிய வேலை எதிர்பார்க்கிறவங்க, மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு பெரிய மாற்றம் உங்க குடும்பத்துல இப்படி உண்டாகும். நினையாத ஒரு அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இது திமிர்வாதக்காரன், லூக்கா 5:26 பாருங்க, ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் கொண்டுட்டு வராங்க. அந்த அந்த அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா 4 பேர் சேர்ந்து கொண்டு வராங்க. ஆண்டவர் அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொன்ன வார்த்தை தான் எனக்கு ரொம்ப சென்டிமெண்டானது. 26வது வசனத்தை பாருங்க. 26வது, எல்லாரும் ஆச்சரியப்பட்டு
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்.
தேவனை மைமைப்படுத்தினார்கள். எப்படி? எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தேவனை மைமைப்படுத்தும்படி ஒரு பெரிய சம்பவத்தை கர்த்தர் இந்த இடத்துல செய்திருக்கிறார். அதான் உண்மை. அடுத்த தொடர்ந்து வாசிங்க.
அல்லாமல் அவர்கள் பயம் நிறைந்தவர்களாய்
அல்லாமலும் இந்த அதிசயத்தை, இந்த சுகத்தை பார்த்தவர்கள் இயேசுவை பார்த்தபோது பயந்தாங்க.
அதிசயமான காரியம்.
அதிசயமான காரியத்தை கண்டோம். அந்த திமிர்வாதனை பார்த்து, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ. நானும் உங்களுக்கு சொல்றேன், சில சொந்த வீட்டுக்குள்ள இருக்கிறத நீங்க ஒத்தி வச்சுட்டு வெளியே போயிருப்பீங்க, வாடகை வீட்டுல போய் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறது, உங்க சொந்த வீட்டுக்கு உங்களை கொண்டு போவார். வீடு இல்லையா, சொந்த வீட்டை தருவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனால தான் யோபு சொல்றார். யோபு 5:9 9வது அதிகாரம் 10வது வசனத்திலே பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிற கர்த்தர் இந்த நாள்ல நீங்க பார்க்க உங்களுடைய குடும்பத்துல அதிசயம் செய்ய வந்திருக்கிறார். பூமியில எந்த ஜாதிகளும் செய்யாத அதிசயத்தை உங்களுக்கு செய்ய வந்திருக்கிறார். அப்படி ஒரு பெரிய பயங்கரமான காரியத்தை இந்த மாதத்துல பார்ப்பீங்க, சந்தோஷப்பட போறீங்க, மகிழ்ந்து. ஏன்னா அந்த வார்த்தையை அப்படிதான், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், உங்களுடைய குடும்பம் பூரிக்கும்படியாக, பூரித்து மகிழ்ந்து கர்த்தரை துதிக்கும்படியாக இந்த மாதம் அமையும் என்று நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் அந்த திருவசனத்தின்படி இந்த மாதத்துல வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும், இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போம். எங்களெல்லாம் தகப்பனே, இந்த 1ஆம் தேதி காலையில வந்திருக்கோம்ப்பா, அதிகாலையில எங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி என் தேவன் அதிசயத்தை செய்கிற கர்த்தர், எந்த ஜாதிகளுக்கும் செய்யாத அதிசயத்தை செய்கிற கர்த்தர், சபையில புதிய ஜனங்களை கொண்டு வருவேன், கடற்கரை மணலை போல அவங்கள கொண்டு வருவேன், சபை அதிசயப்பட்டு பூரிக்கும்.
ஆண்டவரே, இந்த குடும்பத்தார் பார்க்க அதிசயம் செய்கிற கர்த்தர், குடும்பத்தார் பார்க்க, ஒவ்வொரு நபரும் பார்க்க அதிசயம் செய்கிற கர்த்தர் அப்படிதான் சொல்லி இருக்கிறீங்க. ஆச்சரியமும் அற்புதமும் அதிசயத்தையும் செய்கிற கர்த்தர். அது அற்புதமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு பூரித்து போக என் தேவன் ஒவ்வொரு குடும்பங்களையும் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இன்றும் என்று சதா காலங்கள் நம் அனைவரோடும், இந்திய நாட்டிலையும் வெளிநாட்டில் இருக்கிற நம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளோடும், இந்த சபையை தாங்குகிற ஒவ்வொரு குடும்பங்களோடும் கூட இருப்பதாக. ஆமென்.